அன்பர்களே, இன்று அமாவாசை. கயா கதாதரர் திருக்கோயிலுக்கு போவோமா? பீகார் மாநிலம் கயை மாவட்டத்தின் தலைநகராகிய கயாவில் இந்த கோவில் உள்ளது. பீகார் மாநிலத்தின் இரண்டாவது பெரிய நகரம் இதுதான். சுமார் இருநூத்தி மு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் மகத் பிராந்தியத்தின் கலாச்சார வரலாற்றில் கயா மிக முக்கியமான அம்சமாக விளங்குகிறது. பல்வேறு காலகட்டங்களில் பல வம்சங்கள் கயாவை ஆண்டுள்ளன. ஹரியங்க வம்சம், நந்த வம்சம், மௌரிய வம்சம் சார்ந்தோர் ஆட்சி புரிந்த தலம். பின்னர் குப்தர்கள் ஆட்சி செய்த போது இந்து மதம் தழைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை அந்நியர் ஆட்சி நடைபெற்றது. பின்னர் இந்திய அரசியல் வந்தது. தலை சிறந்த புனித நகரங்கள் பலவற்றுள் கயாவும் ஒன்று. பல்குனி நதிக்கரையில் அமைந்துள்ள தலம். விஷ்ணுவின் பாதமே கோவிலில் வழிபடப்படுகிறது. இந்த பாதம் கருங்கல்லால் ஆனது. இதனை தர்மசிலா என்கின்றனர். கயாவும் விஷ்ணுபாத கோவிலும் முன்னோர் வழிபாட்டிற்கு தர்ப்பணம் மற்றும் பிண்டம் அளிப்பதற்கும் மிகவும் புகழ்பெற்ற தலங்களாகும். பித்திர்களுக்கு இங்கு பிண்டமளித்தல், தர்ப்பணம் செய்தல் பத்து தலைமுறைகளுக்கு பாவத்தை அகற்றிவிடும். உறவினர் மட்டுமின்றி நண்பர்கள், மிருகங்கள், தெரிந்தவர்கள் என யாருக்கு வேண்டுமானாலும் பிண்டமளித்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். மகாவிஷ்ணுவே அருளிய தலம் இது. கயாசுரன் என்னும் அசுரன் மூச்சை அடக்கி பல்லாண்டுகள் தவம் புரிந்தான். இவனது தவம் கண்டு தேவர்கள் நடுங்கினர். திருமால் அவனுக்கு காட்சியளித்து என்ன வேண்டும் என கேட்டார். புண்ணிய நதிகள், புண்ணிய தலங்களை விட தன் உடல் புனித தலம் வாய்ந்ததாக மாற வேண்டும் என கேட்டான். விஷ்ணுவும் அந்த வரத்தை அருளினார். கயாசுரனோ தவத்தை விடாது செய்தான். பிரம்மனிடம் மகாவிஷ்ணு, தாங்கள் அவனிடம் சென்று பெரிய யாகம் நடத்திட அவன் உடலை தருமாறு கேட்குமாறு கூறி அனுப்பினார். பிரம்மாவும் அவனிடம் அவ்வாறே கேட்க அவனும் உடனே சம்மதித்து விட்டான். கயாசுரன் உடல் மீது தேவர்கள் அமர்ந்து மிகப்பெரிய யாகத்தை பிரம்மா நடத்தினார். யாகம் முடிந்ததும் அவனை மீண்டும் எழவிடாமல் செய்வதற்கு பல முயற்சிகள் நடந்தன. இறுதியில் திருமாலே கயாசுரன் தலை மீது எழுந்தருளினார். அவனது தலை விழுந்த இடமே கயை எனப்படும். கயை செல்வோர் பங்குனி நதியில் ஸ்நானம் செய்து பங்குனி சிரார்த்தம் பல்குனி சிரார்த்தம் பிண்டம் வைத்து வழிபட்டுவிட்டு விஷ்ணு பாதத்தில் பிண்டம் போட்டு வழிபட வேண்டும். அதன் பின் வடவிருட்சம் சென்று அங்கும் பிண்டமிட்டு பித்திருக்களை கடைத்தேற வழிபட வேண்டும். இங்குள்ள விஷ்ணு பாதம் தினமும் மாலை ஏழு மணி அளவில் அபிஷேகம் செய்யப்பெற்று அலங்காரம் செய்து வழிபாடு நடைபெறுகிறது. இந்த கோவிலின் பின்புறம் கதாதரர் என்னும் ஸ்ரீ விஷ்ணு ஆலயமும் உள்ளது. கதையுடன் நின்ற கோலத்தில் பெருமானை இங்கு நாம் காணலாம். ஸ்ரீ ராமரே ஸ்ரீ நாராயணரை சாட்சியாக வைத்து தர்ப்பணம் செய்து பிண்டம் கொடுத்ததாகவும் ஐதீகம். அருகில் புத்தகயா உள்ளது. கயை சென்று நீத்தார்க்கு பிண்டதானம் தர்ப்பணம் செய்து விஷ்ணு பாகத் பாதத்தையும் கதாதர மூர்த்தியையும் வழிபட்டு உய்வோமாக. ஓம் நமோ நாராயணாய.